ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை தண்டையார்பேட்டை கிளை சங்கம் சார்பாக இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று ஏ இ கோவில் தெரு, பெரியார் பூங்கா, தண்டையார்பேட்டை அருகில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சட்னி, சாம்பார் ஆகியவை சுமார் நூற்று எட்டு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மகாநதி சங்கர் எஸ் செல்வி. தொண்டு செய்தவர்கள் திரு ஜே எம் ராஜசேகர், திரு சிவா, திரு மோகன், திரு சண்முகநாதன், திரு மாரி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.